இப்ப என்ன பண்ண போறோம் ஸ்ருதி?
நம்ம முக்கியமான கட்டத்துல இருக்கோம். அதாவது நம்ம டிஜிட்டல் பொங்கலோட கேம் செக்ஷனு. அது இந்த கேம் வந்து பொங்கல்னால ஏதாவது செலிப்ரேஷன்.
சூப்பர். ம்
இது இல்லாம ஒரு கேம் பொங்கல் செலிப்ரேஷனே கிடையாது.
அதாவது நீங்க புதுசா கண்டுபிடிக்கல, காலங்காலமா பண்றதுதான்.
ஆமா, காலகாலமா பாரம்பரியமா நம்ம பண்ற நம்ம நம்ம பாரம்பரியம் வளர்க்கறதுக்காக தானே டிஜிட்டல் பொங்கல் பண்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அதனால நம்ம Urieaddie தான் பண்ண போறோம். ஆனா இதுல என்ன தெரியுமா பிரபா, ரெண்டு டீம் பிரிக்க போறோம் பிரபா.
ம் சூப்பர்.
ரெண்டு டீம் பதிலா எனக்கு ஒரு வெயிட்டான டீம், உங்களுக்கும் வெயிட்டான டீம் தான்.
ஆ எனக்கு வெயிட்டான டீம்னா வாஸ்தவம், உனக்கு ஒரு வெயிட்டான டீமா? வெயிட்டுக்கே வெயிட் தேவைப்படுது.
ஆமா ஆமா, அப்பதான் பாத்துக்க எப்படி ப- பக்க பலமா இருக்கும்னு.
ஆ ஆ
அதனால உங்க டீமை நான் இன்ட்ரோடியூஸ் பண்றேன்.
ஆ
அதாவது ஆஹ், சிங்கப்பெண்ணு நம்ம சாதனா அக்கா தான் உங்க டீமோட தலைவி.
அப்படி கிடையாது, அதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது. இல்ல இல்ல தப்பா தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
அதனால இல்ல,
அதை நான் தான் சொல்லுவேன், சாதனா ஆண்டி எனக்கு தான், நீ சொல்லாத, நான் தான் சாதனா.
ஓ அதனால நானும் சொன்னேன், நீயே எடுத்துக்கோ எப்பவுமே.
ஆமா, இப்போ வந்து என்னோட டீமுக்கு வந்து ஒருத்தர் கூப்பிட போறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து டீமோட captain, one of the captain Sadhana aunty வந்து, ஆண்டியா அக்காவா?
ஓகே. ம்
சரி ஆண்டி, சாதனா ஆண்டி welcome பண்ணிக்கிறோம்.
அக்கா சொன்னா ஏத்துக்கல, ஏத்துக்கல பத்தியா?
Welcome
அக்கான்னா ஏத்துக்கல.
திருச்சியின் குயின்
திருச்சி குயின் சாதனா அக்கா அவங்கதான் டீம் டீம் ஒன்னோட தலைவி.
சாதனா ஆண்டி.
அதாவது பிரபாவோட டீம் பா.
சிலுக்கு மாரி பண்ணாதீங்கன்னா கேக்குறீங்களா? வாங்க அக்கா, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா உரி அடிக்க போறோம். இங்க வந்து என் டீம் ஒரே அடி, என்ன இல்ல பானைய. ஓகேவா? இப்போ உங்க டீம் கேப்டன் யாரு சொல்லுங்க பாப்போம், முடிஞ்சா சொல்லுங்க.
நான் உங்க டீம் கேப்டனை நான் சொன்னேன்ல லீக் பண்ணல, அது மாதிரி நீங்களும் சொல்லுங்களேன். வெயிட்டான பசங்க வெயிட்டான ஆளை ஆரஞ்சு மிட்டாய் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
அது நீங்களே சொல்லுங்க.
எங்க மதுரை மணி அவர்கள் தான், மீசை மணி, Madurai meesi Mani அவர்கள் தான் வந்து என்னோட என்னோட டீமை பத்தி பெருமையுடன், அதாவது டிஜிட்டல் பொங்கல் பெருமையுடன் வாங்கும் மதுரை மீசை மணி.
இப்ப இங்கதான் இப்பவே ரேட்டி வைக்க போறாரு, உரி அடிக்கிறது.
எங்க மதுரை சிங்கம்டா, சிங்கம்டா.
இவன்டா. ஆமாடா இவன்டா.
அப்ப கொடுத்துருவோமா?
தப்பா
ஆ மீசைக்கே மீசைக்கே போட்டியா?
ஆ ஆ ஓகே அக்கா, இப்ப வந்து நம்ம டீம்ல வந்து நீங்க அடிக்க போறீங்க, அவங்க டீம்ல வந்து அவர் ஆ ஆ தெரியும் அடிக்கணும், அவர் அடிக்க போறாரு.
ஐயோ
இப்ப மத்தவங்களாம் வந்து பக்கத்துல இருந்து என்கரேஜ் பண்ணா நல்லா இருக்கும்ல டீம் மெம்பர்ஸ் எல்லாம்.
அது லைட்டு காலையில.
ஓகேவா? நீங்களே இப்ப போறீங்க, நாங்க சூஸ் பண்ணல. யார் யாரு சாதனா டீம் வர போறீங்களோ இந்த பக்கம் வாங்க, யார் யாரு மீசமணியான டீம் வர போறீங்களோ அந்த பக்கம் வாங்க.
அதாவது
ஆமா வாங்க வாங்க, come on come on come on come on come on come on. பாத்தீங்களா?
ஐயோ மானே தேனேன்னு போட்டு விட்டெல்லாம் போட்டா சாதனாக்கா டீமுக்கு போறீங்க.
இப்பவே நீங்க எங்க போக போறீங்க? எங்க போக போறீங்க?
இங்க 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 எங்க டீம், எங்க டீம் பிரிச்சோம்ல, எப்படி பூந்து புடிச்சோம்ல.
எங்க எங்க
ம் ஆமா.
பூந்து பிடிச்சிங்களா? சரி சரி ஓகே. இப்ப ரெண்டு டீமா.
உங்களுக்கு பத்து பேர் அண்ணன் ஒரே ஆளு. யார் பானை உடையான்னு பாத்துருவோம்.
அதான் சுதி, நம்ம விழாவை சிறப்பிக்கிறதுக்கு வந்து பாண்டிச்சேரியில இருந்து ஒரு சூப்பர் ஸ்டார் வந்திருக்காரு. பாண்டிச்சேரியில அவர் வந்து பயங்கர பிரகாசமானவர். அவர் விளக்கு எடுத்து வச்சாருன்னா விடிய விடிய எரியும்.
அப்படியா?
அந்த அளவுக்கு வந்து பிரகாசமானவர். ஆனா வாங்க பாண்டிச்சேரிக்கு.
ஆனா நைட்ல மட்டும் தானே ஏத்துவாரு.
ஆனா எந்த டீம் போக போறாருன்னு தெரியல. அக்கா இப்போ ரெடி ஆயிட்டாங்க கைத்தட்டி.
பிரெயின் வாஷ் பண்ணாதீங்க, அவங்களா வரட்டும்.
சரி, பாண்டிச்சேரின்ட்டீங்க, ஆண்கள் இனம் அதிகமா இருக்கு.
அவங்களா வரட்டும், நம்ம பிரெயின் வாஷ் பண்ண
அதுதான் அதுதான் பிரெயின் வாஷே பண்ணல. ஆண்கள் இனம் இங்க அதிகம், பெண்கள் இனம் அங்க அதிகம்.
ஓகே, இப்ப கேமுக்குள்ள போயிடலாமா?
வெளியில ஓட்ட போகுது. வாக்கா வாக்கா, நீ நான் பாத்துக்கிறேன்.
சாரதாக்கா உங்களை நம்பிதான் இங்க நானும் வந்து
சரி சுதி, இப்ப வந்து டாஸ் போடுவோம். யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க வந்து பானை உடைக்கலாம். அதாவது டீமோட கேப்டன் உடைக்கலாம், மத்தவங்க என்கரேஜ் பண்ணலாம்.
ஓகே.
ஓகே, உங்களுக்கு சம்மதம் தான் நல்லா இருக்கும். சம்மதம்க்கா? பானை எங்கேயோ கொடுத்துட்டு போயிடணும், எடுத்துட்டு போயிடக்கூடாது.
சரி, இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் பிரபா.
உள்ள உள்ள வந்து ஒரு அரிய வகை பொருள் வச்சிருக்கோம்.
பிரபா, ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாருமே கவனிங்க. ரெண்டு பானை யார் உடைச்சாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேவா?
ஆ.
இதுதான் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன். ரெண்டு பானை உடைக்கணும். ஒரு டீம் ஜெயிச்சுதான் ஒரு பானை உடைச்சதா கணக்கு.
இன்னொரு விஷயம் நம்ம டீமுக்கு சொல்லிக்கிறேன், பானை அங்க இருக்கு, இங்க அடிச்சிடாதீங்க. சரியா? சைஸ் பெருசா இருக்கு.
எங்க, எங்க, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன?
நான் பக்கபலமா இருக்கேன் இப்போ.
ஆ.
நான் இருக்கேன் பக்கபலமா.
எங்க
யாருமா நீ?
நீ ரொம்ப நேரமா வந்தமா இருக்க.
ஏய், என்ன டீம்னு ஆயிடுச்சு, இனிமேல நம்ம ஒண்ணுக்குள்ள ஆயிட்டோம். இப்படி எல்லாம் கூட இல்லாம எப்படி?
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
Ready, game start.
போயிடலாமா? டாஸ் ஒரு ரூபாய் காயின் கொடுங்க. அண்ணன் ஓனர். நீங்க நீங்க என்ன அக்கா, நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம டீம்ல
நான் தலை.
தலை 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 எங்களுக்கு தலை தலை.
உங்களுக்கு தலை. சரி.
அண்ணன் தான் தலை எப்பவுமே.
எனக்கு பூ இல்ல இல்ல பூ தான்.
பூ.
நீங்க தலை.
சரி, நாங்க எப்பவுமே மென்மையானவங்க.
எப்போதுமே ஸ்ட்ராங்கானவங்க.
ஆமா, போடுங்க நீங்க.
நைட்டானா நாங்க பூவாதான்.
நாங்க நைட்டானா என்ன?
ஆ, no, no.
Mic share பண்ணுங்க, மைக் ஷேர்.
சரி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
உங்களுக்கு தலை, எங்களுக்கு பூ. ஓகேவா? சொல்றோமா?
இது ஒத்துப்படாத ஒத்துப்படாத.
ஹலோ! தலை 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 முடிச்சு முடிச்சு அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஓகே, இப்ப எல்லாரும் வந்து ரெண்டு பேரும் கார்னரா
தோக்க போற தோக்க போற ஏன் கத்துற? தோல்வின்னு உறுதியாகி போச்சு உனக்கு.
அக்கா, பிடிக்கா. இப்ப வந்து சாதனா அக்கா வந்து கண்ணை கட்டுறதுக்கு வந்து மீசமணி வராப்புல அந்த டீம்ல இருந்து. இந்த ஆள் வந்தாலும் ஏதாவது சாஞ்சிருக்குங்க பின்னாடி.
எப்படா சான்ஸ் கிடைக்கும் தொடலாம்னு நினைச்சாரு. இப்படி
இல்ல, இருங்க, அவங்க ரெடி ஆகட்டும். அப்படியே போறீங்க பாஞ்சிக்கிட்டு. ஆமா, கண்ணை கண்ணை மட்டும்தான் கட்டணும், பிச்சு போடுவோம்.
அப்படிலாம் கட்ட முடியாது, நான் கட்டுறேன்.
ஐயோ இருட்டா தெரியுது அம்மா.
கண்ணை கட்டினா இருட்டாதான்க்கா தெரியும், வெளிச்சமா தெரிஞ்சாதான் தப்பு.
மூக்குக்குள்ள கையை விடாதுண்ணா, சளி இருக்கு அங்க. கை கையெடுண்ணா.
உர்றா உர்றா.
சுத்தி சுத்தி விட்டுருங்க, சுத்தி விட்டுருங்க. மீசை மணி சார், மதுரை
ஏய் ரொம்ப
பொறுமை பொறுமை பொறுமை.
உங்க ஸ்டைல சுத்தி விடுங்க பாக்கலாம். இங்க மதுரைக்கு போயிடணும்.
ஐயோ போச்சுடா, எல்லாம் போச்சுடா. ஏ உள்ள போதுடா, எனக்கு கடுப்புறாப்ல போதுடா.
ரெடியா ரெடியா, கொஞ்சம் கூடாது, கட்டினா கட்ட சொன்னேன். சுத்துங்க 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 சுத்துங்க. ஏன்னா நல்லா சுத்துங்க, வயசுக்கு வந்த மாதிரி சுத்திட்டு இருக்கீங்க. நல்லா சுத்துங்க. சுத்து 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 சுத்து.
பாட்டு
ஏய், சுத்துறதோட நிறுத்திக்கிறேன். ஏய்
பாட்டு பாடலாம்பா.
ஆ, நீ நீ நேரா நிக்கிறக்கா, கரெக்டா நிக்கிற, அவ்வளவுதான்.
அக்கா அப்படியே திரும்புக்கா, நீங்க
கரெக்ட் கரெக்ட்,
ஐயோ கரெக்ட் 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 சாதனாக்கா கரெக்ட் கரெக்ட்.
அவ்வளவுதான். அக்கா நம்பாத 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 நம்பாத
அடாடாடா சூப்பர் சூப்பர். சாதனாக்கா இல்லக்கா, ரைட்டுக்கா ரைட்டுக்கா ரைட்டு ரைட்டு ரைட்டு.
நம்பாத நம்பாதக்கா. லெஃப்ட் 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 போ, லெஃப்ட் போ, லெஃப்ட் திரும்பு.
பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி.
போச்சுக்கா.